இது வந்து பார்த்தீங்கன்னா குழகர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. குழகர் கோயில் அப்படின்னா இது வந்து ஒரு சிவபெருமானுடைய திருத்தலம். இது காலத்தால் மிக மிக பழமையான கோயில். விஜயாலய சோழனுடைய காலத்திலே இந்த கோயில் இருந்தது அப்படின்னு வந்து நம்ம கல்கி அவர்கள் வந்து பதிவு செய்யறாரு. அவர் என்ன பதிவு செய்யறாருன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொன்னியின் செல்வன் படம் பார்த்தவங்களுக்கும் தெரியும், நாவல் படிச்சவங்களுக்கும் தெரியும். பூங்குழலின்னு ஒரு கதாபாத்திரம் வரும். பூங்குழலியுடைய அன்னை அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து வர காட்சி வந்து பதிவாகும். இன்னொன்னு, இந்த குழகர் கோயில்ல பூசாரியா இருந்தவர் வந்து கதாபாத்திரத்துக்குள்ள என்ட்ரி ஆவாரு. அவர் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து அந்த கதை திருப்பத்திற்கு வந்து அவர் சில வேலைகளை செய்வாரு. பூங்குழலி வந்து எப்பெல்லாம் வந்து வீட்டுக்கு போக பிடிக்காதோ, ஏன்னா அவளுக்கு வந்து அவங்க அண்ணி வந்து ரொம்ப பிடிக்காது, பிடிக்காதனால வீட்டுக்கு போக விருப்பமே இல்லைன்னா நேரா வந்து குழகர் கோயிலுக்கு வந்து பூசாரி கொடுத்த தேங்காயை வாங்கி அதை கடிச்சு சாப்பிட்டு இங்கே வந்து இருந்ததா ரெண்டு மூணு சீன் வந்து வரும். இந்த இடத்துல முக்கியமான சந்திப்புகள் வந்து நடைபெறும். இந்த சோழர்கள் எல்லாம் புறப்பட்டு இங்க இவர் இறந்துட்டாரு, பொன்னியின் செல்வர் வந்து இறந்துட்டாருங்கிற விஷயம் கேள்விப்பட்ட உடனே சோழர்கள் எல்லாரும் புறப்பட்டு வந்து இந்த இடத்துல தான் வந்து கூடாரம் அமைச்சு தங்கியிருந்ததா வந்து கல்கி பதிவு பண்ணுவாரு. அதற்கு பிறகு இந்த இடத்துல பாண்டியர்களினுடைய அந்த நடுநிசி கூட்டம் வந்து ஒன்று நடக்கும். இந்த குழகர் கோயில எல்லா பூசாரி எல்லாம் கிளம்பி போன பிறகு கோயில் சாத்தக்கூடிய நேரத்துல நடுநிசி கூட்டம் போடுவாங்க. அந்த நடுநிசி கூட்டத்துல பொன்னியின் செல்வர் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கறத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே இந்த கோயிலில் வச்சு நம்ம கல்கி அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஏன்னா இந்த கோயிலுடைய பழமை ரொம்ப ரொம்ப காலத்தால் பிற்பட்டது. நீங்க கோயிலுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும். செம்பியன் மாதேவியுடைய கல்வெட்டு வந்து இந்த கோயிலில் கிடைக்குது.